வணக்கம். ஸ்ரீ அன்னையை நன்றியுடன் நினைவு கூர்தல். இன்றைய பகுதியில் திரு ரிச்சர்ட் பியர்சன் அவருக்கு ஸ்ரீ அன்னையுடன் ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். இத்தொடரின் தலைப்பு மேலும் மேலும் ஆழமாக அவருள் ஈர்க்கப்பட்டேன். நாம் எல்லோரும் முன்பும் ஒன்றாக இருந்திருக்கிறோம் என்று ஸ்ரீ அன்னை கூறியிருக்கிறார். அவர்தாம் என்னை இங்கே அழைத்திருக்கின்றார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏனென்றால் 1946இல் அந்த மகா புனிதமான நாளாகிய பிப்ரவரியில்தான் நான் பாரத புண்ணிய பூமியில் காலடி வைத்தேன். என்னுடைய தந்தையார் போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் இந்தியாவில் இருந்தார். அப்பொழுது அவருக்கு விவேகானந்தர், ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் ஆன்மீக நூல்களை படிக்க நேரம் கிடைத்தது. அவர் ஸ்ரீ அரவிந்தரின் the life divine நூலையும் படித்தார். பின்னர் 1943இல் ஆகஸ்ட் 15 ஸ்ரீ அரவிந்தரின் தரிசனம் அவருக்கு கிடைத்தது. அந்த தரிசனம் அவர் உள்ளத்தில் ஆழ்ந்து பதிந்தது. போர் நின்றதும் ஆசிரமத்தில் தங்கிவிட வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார். ஆகவே என்னுடைய தாயார் எனக்கு இந்தியாவுக்கு போக விருப்பமா என்று கேட்டபோது எனக்கு ஒரே மகிழ்ச்சி. நான் நார்மன் டவுசெட் குடும்பத்துடன் பிரயாணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார்கள். நாங்கள் கப்பல் மூலம் பம்பாய் வந்தோம். அங்கே என் தந்தையார் எங்களை வரவேற்றார். பம்பாயிலிருந்து மெட்ராஸுக்கு ரயிலில் வந்து கொண்டிருந்த போதுதான் என் தந்தையார் எனக்கு ஸ்ரீ அரவிந்தர், ஸ்ரீ அன்னையின் புகைப்படங்களை காட்டி, இவ்விருவரும் தங்கியிருக்கும் இடத்திற்குத்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். ஆசிரமத்திற்கு வந்ததும் நாங்கள் ஸ்ரீ அன்னையை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள். காலை உணவிற்கு பிறகு உதார் அண்ணா எங்களையும் டவுசெட் குடும்பத்தையும் பவித்ரா அண்ணாவின் அறைக்கு அழைத்து கொண்டு போனார். என் தந்தையார் என்னிடம் ஸ்ரீ அன்னையை பார்க்கும்போது கை கூப்பி போன்ஜூர் தூஸ்மேர் என்று சொல்லி அவருடைய பாதங்களை தொட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருந்தார். நாங்கள் காத்து கொண்டிருந்த போது கோல்டி என்ற பெயருள்ள ஒரு நாய் திடீரென அறைக்குள் நுழைந்து வந்த வேகத்தில் வெளியே போனது. அதே சமயத்தில் ஸ்ரீ அன்னை வேகமான காற்றைப் போல் உள்ளே வந்து எல்லோருக்கும் குட் மார்னிங் என்று சொல்லிக்கொண்டே அசல் ஆங்கில பாணியில் எல்லோருடனும் கை குலுக்கினார்.
எங்களுடைய பிரயாணம் இனிமையாக இருந்ததா? காலை உணவு நன்றாக இருந்ததா? நாங்கள் தங்கியிருக்கும் இடம் சௌகரியமாக இருக்கிறதா என்று விசாரித்தார். அங்கு நடப்பதெல்லாம் எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்ததால் நான் என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்திருந்ததையெல்லாம் மறந்துவிட்டேன். அப்பொழுது நான் 11 வயது சிறுவன். ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் தரிசனம் என்னிடத்தில் என்ன உணர்ச்சி பதிவுகளை உண்டாக்கிற்று என்று உங்களிடம் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். தரிசனத்திற்கு முந்திய நாள், தரிசன நாள், தரிசனத்திற்கு மறுநாள் ஆகிய 3 தினங்களிலும் எங்களுக்கு பள்ளி விடுமுறை. அன்று ஸ்ரீ அன்னை தரிசன நாளில் பெற்ற மாலைகளை விநியோகிப்பார். தரிசன நாளன்று எங்களுடைய வரிசை தியான அறையில் தொடங்கும். நாங்கள் தரிசன அறையுள் நுழைந்ததும் ஓர் அடர்ந்த காட்டில் நிலவும் பேரமைதியை, சாந்தியை உணர்ந்தேன். மாடிப்படிகளில் ஏறிப்போகும்போதே அதை உணர முடியும். பக்கத்தில் வந்ததும் ஸ்ரீ அரவிந்தர் மிகுந்த கம்பீரமாக, ஆனால் எந்த உணர்ச்சியும் காட்டாதவராக வீற்றிருப்பதை பார்க்க முடிந்தது. அவர் பக்கத்தில் ஸ்ரீ அன்னை ஓர் அரசிக்குரிய கம்பீரத்துடன் ஒளி வீசிக்கொண்டு இருந்தார். ஆனால் ஸ்ரீ அன்னை சமாதி நிலையில் தோன்றும்போது ஸ்ரீ அரவிந்தர் கனிவுடனும் புன்முறுவலுடனும் தோன்றினார். அங்கு எப்பொழுதும் அமைதியும் ஒளியும் கூடிய சூழ்நிலை இருக்கும். அதை நன்றாக உணர முடிந்தாலும் சொற்களால் அதை விளக்க முடியாது. தரிசன நாட்கள் மற்ற நாட்களிலிருந்து வேறுபட்டிருக்கும். சூழலில் ஒரு ஆழ்ந்த அமைதி இருக்கும். தரிசனத்தை முடித்துவிட்டு வரும்போது ஓர் இதய கனிவை, ஓர் இனிமையை உணர முடியும். அது நீண்ட நேரத்திற்கு நிலைத்திருக்கும். நிறைய வேலை செய்து அதன் மூலம் கிட்டும் மனநிறைவின் வெளிப்பாடாக தரிசனம் நமக்கு கிடைக்கிறது என்று ஸ்ரீ அன்னை கூறுவார். அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒருவன் தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும். அந்த அகத் தயாரிப்பு தான் தரிசனத்தை அவ்வளவு சிறப்பான ஒன்றாக ஆக்குகிறது. ஆசிரமத்திற்கு வந்த மறுநாளே நான் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து விட்டேன். பள்ளிக்கூட நாள் பிரார்த்தனையுடன் தொடங்கும். இவ்வாறாக நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். இனிய அன்னையே, நாங்கள் இன்றும் என்றென்றும் உம்மை மேலும் மேலும் அதிகமாய் அன்பு செய்யவும் சூதுவாதற்ற உமது குழந்தைகளாக இருக்கவும் அனுமதியும். எனக்கு பிரெஞ்சு மொழி தெரியாது. என்னுடைய முதல் ஆசிரியர் நான் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தவில்லை.
ஆகவே அந்த பாடத்தில் அதிக கவனம் செலுத்தாமலே முதல் ஆண்டு கழிந்தது. அடுத்த ஆண்டு திடீரென எனக்கு அந்த பாடத்தில் அதிக விருப்பம் உண்டாகிவிட்டது. குறிப்பாக ஸ்ரீ அன்னை பிரெஞ்சு மொழி பேசியதால் அந்த மொழியை நன்றாக பேசுகிறவர் எவரை கண்டாலும் அவரை பிடித்து கொள்ள தொடங்கினேன். ஆசிரம வாழ்க்கை நான் அதுவரை வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாய் இருந்தது. சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லோரையும் எனக்கு மிகவும் பிடித்தது. சூழல் எந்த ஒரு கெடுபிடியும் இல்லாத நட்புணர்வுடன் கூடியதாக இருந்தது. அனைத்தும் ஸ்ரீ அன்னையை மையமாக கொண்டே இயங்கியது. ஒரு சமயம் என்னை சம்பக்லால் அவர்கள் அறைக்கு அழைத்துச் சென்றார்கள். இப்பொழுது அந்த அறையில் மோதிபா வசிக்கிறார். அந்த அறையில் நிறைய அழகான பொருட்கள் இருந்தன. ஆனால் அந்த அறையில் எவரும் தங்காதது எனக்கு ஆச்சரியம் அளித்தது. அது ஏன் என்று கேட்டபோது அது திரு சம்பக்லாலின் அறை என்றும் அவர் முழு நேரமும் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் சேவையில் ஈடுபட்டிருக்கிறார் என்றும் சொன்னார்கள். அதுவன்றோ மிகச் சிறந்த முறையில் வாழ்தல். ஒவ்வொரு சாதகர் அறையிலும் ஸ்ரீ அன்னையின் சாநித்தியத்தை ஒவ்வொரு விதமாக உணர்கிறோம். கதவுகள் எப்பொழுதும் திறந்தே இருப்பதால் அது அவர்கள் நம்மை வரவேற்பது போல் தோன்றுகிறது. நான் உதார் அண்ணா குடும்பத்துடன் வசித்து வந்தேன். உதார் அண்ணாவிடமிருந்தும் அவருடைய குடும்பத்தினரிடமிருந்தும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். கடலை நோக்கியிருந்த அவர்கள் வீட்டு மேல்தளத்தில் உட்கார்ந்திருப்பதிலிருந்தும் நிறைய கற்றுக்கொண்டேன். இதுதான் ஸ்ரீ அன்னையின் மிக அற்புதமான போதனா முறை என்பதை உணர்ந்தேன். ஒருவன் இயல்பாக வளர அவர் அனுமதித்தார். இதனைத் தொடர்ந்து அம்பு அண்ணாவிடமிருந்தும் நான் கற்றுக்கொண்டேன். எனக்கு அவர் ஆசனங்கள் கற்றுக் கொடுத்தார். என்னுடைய துணிகளை வெளுப்பது எப்படி, பொருள்களை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைத்திருப்பது எப்படி, இதுபோல இன்னும் பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தார். வில்ஃபி அண்ணா எனக்கு வேட்டி கட்ட கற்றுக் கொடுத்தார். என் தந்தையார் வந்தபோது ஸ்ரீ அன்னை அவருக்கு ஓர் அறை கொடுத்திருந்தார். நான் அவருடன் தங்கினேன். தொடக்கத்தில் அவர் நிருபேன் அண்ணாவுடன் வேலை செய்தார். அவர் நீரத் அண்ணாவுக்கும் நிருபேன் அண்ணாவுக்கும் காலை உணவு தயாரிப்பார். நாங்கள் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவோம். பின்னர் பல்கலைக்கழக மையம் தொடங்கிய போது அவர் ஆங்கிலம் போதித்தார். சுனீல் அண்ணா என்னுடைய வழிகாட்டிகளில் ஒருவர், நண்பரும் ஆவார். அவர் எனக்கு தாவரவியல் கற்பித்தார்.
பின்னர் கணிதம் கற்பித்தார். அவரிடமிருந்து சிறிதளவு வானசாஸ்திரமும் கற்றுக்கொண்டேன். என்னுடைய அறிவு வளர்ச்சியிலும் இதய உணர்ச்சிகளின் வளர்ச்சியிலும் அவருக்கு பெரும் பங்கு உண்டு. பிளேகிரவுண்ட் நிகழ்ச்சிகள் முடிந்த பின் என்னுடைய மாலை பொழுதை கௌரி அக்காவுடனும் சோபி அக்காவுடனும் கழிப்பேன். உடற்கல்வி சம்பந்தப்பட்டவரை என்னுடைய குத்துச்சண்டை கற்கச் செய்தவர் பிரேன் அண்ணா. தம்முடைய உதாரணத்தின் மூலம் துணிச்சல், பலம், நியாய உணர்வு, துன்பம் தாங்கும் ஆற்றல் இவற்றை அவர் கற்பித்தார். அவர் எங்களை ரெட் ஹில்ஸ் ஏரி அல்லது ஏதாவது ஆற்றங்கரை போன்ற இடங்களுக்கு அழைத்துச் செல்வார். அது என்னிடம் இயற்கையை விரும்பும் குணத்தை வளர்த்தது. இங்கே எனக்கு வழிகாட்டியாக இருந்து வந்துள்ள ஸ்ரீ அன்னையின் சில பதில்களை கேள்விகளுடன் உங்களுக்கு கூறுகிறேன். கேள்வி: உங்களை புரிந்து கொள்ள கணிதம், வரலாறு, அறிவியல் ஆகியன எவ்வாறு எனக்கு உதவ முடியும்? ஸ்ரீ அன்னை: அவை பல வழிகளில் உதவ முடியும். உண்மையின் ஒளியை ஏற்கவும் வலிமை ஆதரவளிக்கவும் திறன் பெற வேண்டுமானால் மனம் பலம் பெற வேண்டும், விரிவடைய வேண்டும், நெகிழ்வுள்ளதாக ஆக வேண்டும். அந்த தன்மைகளை பெற இவற்றை கற்பது மிகவும் உதவியாக இருக்கும். ஆழ்ந்து கற்றால் அறிவியல் தோற்றங்கள் நம்ப முடியாதவை என்பதை நீ அறிந்து கொள்ள உதவும். இவ்வாறு அது உன்னை ஆன்மீக மெய்மைக்கு இட்டுச் செல்லும். தூள இயற்கையின் இயக்கங்களை படிப்பதன் மூலம் உன்னால் பிரபஞ்ச அன்னையுடன் தொடர்பு கொள்ள முடியும். நீ என்னுடன் இன்னும் அதிகமாக நெருங்கி இருக்க உதவும். என்னுடைய படிப்பு சம்பந்தப்பட்டவரை சுனீல் அண்ணாவிடம் தாவரவியல் படிப்பதில் எனக்கு விருப்பம். தாவரவியல் மூலம் நான் ஸ்ரீ அன்னைக்கு தொண்டு செய்ய விரும்பினேன். நான் மேலும் மேலும் நன்றாக படிக்க முயன்றேன். டபுள் ப்ரமோஷன் கூட கிடைத்தது. 1950இல் படிப்பிற்காக எனக்கு பிரீக்ஸ் தி ஆனர் என்னும் விருதை அளித்தார் ஸ்ரீ அன்னை. மனோஜ் அண்ணாவிற்கு படிப்பு, விளையாட்டு இரண்டிற்கும் அந்த விருது கிடைத்தது. நான் ஆங்கிலத்தில் படித்தால் அந்த பாடத்தில் அதிக திறமை பெறுவேன், இன்னும் நன்றாக ஆசிரமத்தில் பாடம் சொல்லிக் கொடுப்பேன் என்று தந்தையார் யோசனை கூறினார். ஆகவே பள்ளிக்கூடத்தில் என் வழக்கமான கல்வியுடன் எல்லா பாடங்களையும் ஆங்கிலத்தில் படித்தேன். ஓராண்டிற்கு பிறகு என்னுடைய படிப்பிற்காக இங்கிலாந்திற்கு போகலாமா என்று கேட்டு ஸ்ரீ அன்னைக்கு எழுதினேன். இருப்பினும் அதை பற்றி அவர் என்ன நினைக்கிறார், நான் அவரை நோக்கி வளர்வதற்கு அது நல்லதா என்று அறிய விரும்பினேன். ஸ்ரீ அன்னை இப்படி பதிலளித்தார்.
அதை பற்றி உன்னிடம் எதுவும் சொல்லாமல் நீ இங்கிலாந்தில் போய் படிப்பதற்கு அனுமதிக்க முடிவு செய்திருந்தேன். ஏனெனில் ஒவ்வொருவனுக்கும் அவன் தேர்ந்தெடுத்த பாதையில் செல்ல சுதந்திரம் இருக்க வேண்டும். ஆனால் நீ எழுதியிருப்பதை பார்த்த பின் உனக்கு எழுத வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. புறநோக்கில் இங்கிலாந்தில் மனிதர்கள் பொதுவாக ஞானம் என்று கூறுவதை படிக்க உனக்கு எல்லா வசதிகளும் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் உண்மை, விழிப்புணர்வு என்னும் நோக்கில் நீ இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை உனக்கு வேறு எங்குமே கிடைக்காது. மற்ற இடங்களில் நீ சமய மனப்பான்மை அல்லது தத்துவ ஞான மனப்பான்மையை காண முடியும். ஆனால் உண்மையான ஆன்மீகம், இறைவனுடன் நேரடி தொடர்பு, வாழ்க்கையில் அவனை இடையறாது உணர வேண்டும் என்னும் ஆர்வம், இவற்றை உடையவர்கள் அபூர்வமாக எங்கோ ஒன்றிரண்டு பேர்தான் இருப்பார்கள். இத்தகைய ஆன்மீக ஞானத்தை உயிருள்ள ஒரு நடைமுறை உண்மையாக எந்த பல்கலைக்கழக கல்வியிலும் அது எவ்வளவு முன்னேறியதாக இருந்தாலும் பார்க்க முடியாது. தூள நிலையில் உன்னை பொறுத்தவரை நீ சித்தி பெற்றுள்ள அனுபவத்திலிருந்து விலகிச் சென்றுவிடும் அபாயம் உள்ளது. அதற்கு பிறகு உனக்கு என்ன நேரும் என்று உன்னால் அறிய முடியாது. நான் சொல்ல விரும்பியது இவ்வளவுதான். இப்பொழுது என்ன செய்வது என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். அவர் என் மீது கொண்டிருந்த கவலையை எண்ணி நான் போக வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டேன் என்று நான் சொன்னபோது அவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். விளையாட்டு அரங்கில் உள்ள அவருடைய அறையில் தம்மை சந்திக்குமாறு சொன்னார். அவர் மேதானந்தா அண்ணாவிடம் சொல்லியிருப்பதாகவும் நான் எப்பொழுது வேண்டுமானாலும் நூல் நிலையத்திற்கு சென்று படிக்கலாம் என்றும் சொன்னார். அத்தோடு நான் இங்கேயே இருப்பதென்று முடிவு செய்துவிட்டபடியால் ஆசிரம பள்ளிக்கூடத்தில் ஆங்கிலம் கற்பிக்கும் பொறுப்பை எனக்கு கொடுக்கப் போவதாகவும் சொன்னார். அந்த நாட்களில் ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுவது கௌரவமான ஒரு பெரிய வாய்ப்பாக கருதப்பட்டது. இதன் அடுத்த பகுதி அடுத்த தொடரில். நன்றி, வணக்கம்.